5 மில்லியன் ரிங்கிட்டுக்கும் குறைவான வருடாந்திர வருமானம் கொண்ட வணிகர்களுக்கான மின் விலைப்பட்டியல் 2026 ஜனவரி 1ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. உள்நாட்டு வருவாய் வாரியம் இதனை ஓர் அறிக்கையின் வாயிலாக அறிவித்தது. ஆண்டு வருமானம் 1 மில்லியன் ரிங்கிட் முதல் 5 மில்லியன் ரிங்கிட் வரை விற்பனை கொண்ட வரி செலுத்துவோருக்கு மின் விலைப்பட்டியல் ஜூலை 1ஆம் தேதி அமலுக்கு வரவிருந்தது. ஆனால் தற்போது 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படும். இருப்பினும் வருடாந்திர வருமானம் 5 மில்லியன் ரிங்கிட் முதல் 25 மில்லியன் ரிங்கிட் தாண்டிய விற்பனை கொண்ட வரி செலுத்துவோருக்கு மின் விலைப்பட்டியலை கட்டாயமாக செலுத்துவதற்கான தேதி இந்த ஆண்டு ஜூலை 1ஆம் தேதியாகும். மின் விலைப்பட்டியல்கள் தொடர்பான சட்ட தேவைகளுக்கு இணங்குவதில் வரி செலுத்துவோரின், குறிப்பாக குறு, சிறு, நடுத்தர நிறுவனங்கள் பிரிவில் உள்ள வணிகங்களின் உறுதிப்பாட்டை அரசாங்கம் அங்கீகரிக்கிறது. இந்த முறையை செயல்படுத்துவதில் எதிர்கொள்ளும் செயல்பாட்டு சவால்கள் மற்றும் போதுமான தயாரிப்பு நோக்கத்தின் தேவை அரசாங்கம் அறிந்திருக்கிறது.